தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களின் நல்லாசியுடன் தமிழக பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் வழிகாட்டுதல் படி திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் எல் பிரபு அவர்கள் தலைமையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதவரம் தபால் பெட்டி அருகில் ஐநூறு பேருக்கு அன்னதானம், ஐநூறு பேருக்கு அரிசி, புடவை, நூற்றி ஒரு பெண்களுக்கு தண்ணீர் குடம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் எல் பிரபு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டி பழனிசாமி, பி சசிகரன், விஷ்ணு சாரதி, சந்தோஷ், விமல், ராஜ், மெர்சல் பிரவீன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக மாதவரம் தபால் பெட்டியில் அமைந்துள்ள பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.